வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாதாள உலக குழுக்களின் கைதுகளால் பலர் கலக்கம், பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கருத்து. என்பிபி புயல் ஏற்கனவே வந்துவிட்டது, அந்த புயலில் அனைத்தும் அள்ளுண்டு போய்விட்டது, அனுர அரசு கருத்து. திசை காட்டிக்குள் எட்டாவது உலக அதிசயமாக அமைச்சர்கள் கிண்டலடிக்கும் எதிர்க்கட்சி. நாட்டின் எரிபொருள் சேமிப்பு திறனை அதிகரிக்க புதிய திட்டம். நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் கீரிச்சம்பாவை இறக்குமதி செய்ய அனுமதி. சூதாட்ட வரி சட்டத்தில் திருத்தம், அரசு வருமானத்தை அதிகரிக்க முன்மொழிவு. கடலையும் கடற்தொழிலையும் பற்றி தெரியாதவர்கள் பேச வேண்டாம், பைத்தியக்காரத்தனமாக கேள்வி கேட்கும் அர்ஜுனா வர்ணகுலசிங்கம் காட்டம். வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்கள் வாக்களிக்க புதிய திட்டம். பெரும் நிதியுதவியை பெறுவதற்காக ஜப்பான் புறப்படவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இனி விரிவான செய்திகள். பாதாள குழுக்களின் பிரதான உறுப்பினர்கள் கைது செய்யப்படுகின்ற நிலையில் அவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் தற்போது கலக்கமடைந்துள்ளதாக தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய எண்பது அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை மாகந்துர மதுஸ் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவிற்கு அறிவுறுத்தியுள்ளார். ஆனால் எந்தவிதமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை, உண்மை வெளிப்படுத்தப்படவில்லை. மாகந்துரே மதுஸ் கொல்லப்படுகின்றார். அத்தோடு பல விடயங்கள் மூடி மறைக்கப்பட்டன. கொலை செய்யப்பட்ட மாகந்துரே மதுசிற்கு நேர்ந்த கதி கெல்பத்ரி பத்மேவுக்கு நேராது என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும். விசாரணைகளில் வெளியாகும் பல விடயங்களை கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப் போவதில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் ராஜபக்சாக்களின் அரசியல் இனி செல்லுபடியாகாது, ஏனெனில் மக்கள் அரசியலின் உண்மையான தன்மையை அங்கீகரித்து விட்டார்கள் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரட்ன தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் கட்சி எவ்வாறு தோன்றினாலும் அதன் அரசியல் பயணம் மக்களின் ஆணையினை பொறுத்தே அமையும் என்றும் அவர் தெரிவித்தார். பொதுமக்கள் இப்போதும் அரசியலின் யதார்த்தத்தை தெளிவாக புரிந்து கொள்கின்றார்கள் என்றும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு எதிர்காலம் இல்லை என்றும் தெரிவித்தார். என்பிபி புயல் ஏற்கனவே வந்துவிட்டது, அந்த புயலில் அனைத்தும் அள்ளுண்டு போய்விட்டது. அரசியலின் மனம் மற்றும் வாசனையை மக்கள் நன்கறிந்துள்ளார்கள். வெவ்வேறு பெயர்களில் மீளெழுந்து வந்தாலும் மக்கள் முன்பை விட அனைத்தையும் நன்கு அறிந்து வைத்துள்ளார்கள். ஆதலால் மஹிந்தவின் அரசியல் இன்று மக்கள் மத்தியில் செல்லுபடியாகாது. மஹிந்த ஆட்சியில் பலனடைந்தவர்கள் அவருக்கு உதவி செய்யலாம், ஆனால் அவர்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தவும் கூடும் என்றும் தெரிவித்தார்.
வசந்த சமரசிங்க உள்ளிட்ட அமைச்சர்கள் தங்கள் செல்வத்தை பெருக்குவது உலகின் எட்டாவது அதிசயம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் ஊடக சந்திப்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த அமைச்சர்களின் சம்பளம் கட்சி நிதிக்கு செல்வதால் அவர்கள் எப்படி கோடீஸ்வரர்களாக மாறினார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கின்றது. இது உண்மையில் உலகின் மற்றுமொரு அதிசயம். சில அமைச்சர்களின் சொத்து மதிப்பு அதிகரித்து வருவதால் அவர்கள் உடல் பருமனாகி வருகின்றார்கள். அவர்கள் இரத்த சர்க்கரை மற்றும் அழுத்தம் போன்ற உடல்நல பிரச்சினைகளையும் எதிர்கொள்கின்றார்கள். அவர்கள் இதற்கு முன்பு ருசித்து பார்க்காத சில உணவுகளை சாப்பிட வேண்டி இருப்பதால் அவர்களின் வயிறும் வளர்ந்துள்ளது என்றும் அவர் மேலும் கிண்டலாக தெரிவித்தார். நாட்டின் எரிபொருள் சேமிப்பு திறனை அதிகரிக்க ஆறு புதிய எரிபொருள் தொட்டிகளை நிறுவுகின்ற பணிகளை தொடங்க இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளதாக அதன் தலைவர் டி ஜி ராஜகருணா தெரிவித்தார். கடந்த காலங்களில் இடைநடுவே நிறுத்தப்பட்டிருந்த எரிபொருள் தொட்டிகளின் கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட சி பி எஸ் தலைவர் டி ஜி ராஜகருணா இந்த கருத்துக்களை வெளியிட்டார். இதற்கிடையில் கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொலன்னாவை எரிபொருள் சேமிப்பு முனையத்திற்கு இரண்டு புதிய குழாய்களை அமைப்பது குறித்தும் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்தார். சந்தையில் நிலவும் கீரிச்சம்பா பற்றாக்குறை பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தலையிட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கீரிச்சம்பா பற்றாக்குறை குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு கூறினார். விவசாயிகள் அறுவடைக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைந்துள்ளார்கள். இருப்பினும் கீரிச்சம்பாவின் பயிரிடுதல் ஏழு வீதம் மட்டுமே உள்ளது. இதனால் அதன் உற்பத்தி அளவு குறைந்துள்ளது. ஆனால் ஒட்டுமொத்த நெல் உற்பத்தியில் எந்த பற்றாக்குறையும் இல்லை. பாரிய அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் கீரிச்சம்பாவை கையிருப்பில் வைத்திருக்கின்றார்களா என்பது குறித்து தற்போது தெளிவான தகவல் இல்லை. மேலும் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் கீரிச்சம்பாவை இறக்குமதி செய்ய அனுமதி பெறப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் அந்த தொகையை இறக்குமதி செய்யலாம். இருப்பினும் இதற்கான இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நாற்பதாம் இலக்க சீட்டாட்ட மற்றும் சூதாட்ட வரி சட்டத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் மூலம் அரசு வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கில் பின்வரும் மாற்றங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. மொத்த கூட்டுத்தொகை அடிப்படையிலான வரியை பதினைந்து வீதத்திலிருந்து பதினெட்டாக உயர்த்துதல், இலங்கை பிரஜைகளுக்கான கசினோ நுழைவு வரியை ஐம்பது அமெரிக்க டாலர்களிலிருந்து நூறு அமெரிக்க டாலர்களாக அதிகரித்தல். இந்த முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்காக சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்ட சட்டமூலம் சட்டமா அதிபரின் ஒப்புதலை பெற்றுள்ளது. இந்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிட்டு பின்னர் பாராளுமன்றத்தின் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிக்க நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
வடக்கு கிழக்கில் நடந்தது ஒரு இன அழிப்பு. எங்களுடைய உறவுகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனையும் தென்னிலங்கையில் இடம்பெற்ற சம்பவங்களையும் வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற சம்பவங்களையும் ஐக்கிய நாடுகள் சபை கூட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏனென்றால் எமது உறவுகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி திருமதி அமலநாயகி தெரிவித்தார். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இப்போது அறுபதாவது அறுபத்தாறாவது கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருக்கும் இந்த வேளையில் ஐநாவில் எங்க காணாமலாக்கப்பட்ட விடயப்பிறப்பை உள்ள உள்ளக பொறிமுறையின் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு தீர்வு கொடுப்போம் என்று சொல்லி வெளிவிவகார அமைச்சர் முதல் உரையிலேயே கூறப்பட்டிருக்கிறது. போரில் காணாமல் ஆக்கப்பட்டோர் அவர்கள் இல்லை என்று பொறுப்பு பொறுப்பற்ற தனத்தில் சர்வதேசமோ சரி இலங்கை அரசோ சரி பதில் சொல்ல இயலாது. ஏனென்றால் இதில் திட்டமிட்டு போர் நேரத்தில் காணாமலாக்கப்படுதோ கொல்லப்பட்டவங்களையோ நாங்கள் கேட்க இல்லை போர் நேரத்தில். ஆனால் போ திட்டமிட்டு காணாமலாக்கப்பட்டிருக்காங்க. இதில் எதிலேயுமே சம்பந்தப்படாத அப்பாவி பொதுமக்கள் வடக்கை போன்று வடக்கிலும் கிழக்கிலும் இவ்வாறான நிலைமை இருக்கிறது. தென்னிலங்கையில் இந்த அரசு செய்கின்ற அரசியல் வேலை திட்டங்களை பார்த்து கொண்டு சர்வதேச சர்வதேச நாடுகள் ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல விதமான வேலை திட்டம் இந்த இலங்கை அரசினால் நடக்குதுன்ற ஒரு பின்பத்தை அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். தென்னிலங்கையில் நடந்த சம்பவங்களையும் வடகிழக்கில் நடந்த சம்பவங்களையும் எந்த ஐக்கிய நாடுகள் சபை கூட ஒப்பிட்டு பார்க்க இயலாது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பாராளுமன்றில் உரையாற்றும் போது கரவலை தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடலை பற்றி தெரியாமல் பேச முனையாதீர்கள். கரைவலை தொழில் பாரம்பரிய தொழில், அது ஒருபோதும் தடை செய்யப்படவில்லை. நீரியல் வள திணைக்களத்திற்கு சென்று விசாரித்துவிட்டு பேச முனையுங்கள் என்று வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் சமாச தலைவர் வர்ணகுலசிங்கம் தெரிவித்தார். யாழ் தொண்டைமனாற்றில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இன்றைக்கு கொழும்பில் கடற்படை ஊடகவியலாளர் வந்து தாங்கள் இந்தியா எழுவப்படி விசப்படகுகளை வந்து இப்போ மூன்று கிழமையாக கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிற மாதிரி ஊடகங்களுக்கு அதை தெரிவிச்சிருக்கிறார்கள். இது வந்து ஒரு பொய்யான தகவல். கடற்படை வந்து கொழும்பில் ஒரு அறிக்கை விட்டு கிடக்குது, தாங்கள் மூன்று கிழமையாக இந்தியா எழுவமடி விசப்படகுகளை தாங்கள் கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கிறோம், எல்லை தாண்டி விட இல்லைன்ற மாதிரி. இது ஒரு பொய்யான தகவல். உண்மையின்படி நாங்கள் இங்கே கடலுக்கு போய் வாரோம், கடலில் மீன் இல்லை, நண்டு ஒன்றிலுமே இல்லை. ஆனால் கடலில் நேவி ஏன் காட்டுற இல்லை, எல்லைக்குள்ள ரெண்டு தொலைச்சிக்கிறாங்க, இன்னும் எல்லைக்குள்ளால வரைய இல்லை. ஆனால் இரவு நேரத்தில் கொஞ்சம் வர்றாங்க, வந்துட்டு திரும்பி பகலில் போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து நேவி வந்து நேவி கடற்படை வந்து சொன்னது வந்து இது ஒரு பொய்யான தகவல்.
உள்ளூர் இழுவ படையை நீங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரக்கோ, இந்தியா இழுவ படையை விசப்படையை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரக்கோ, நாங்கள் சந்தோஷப்படுவோம். நாங்கள் உண்மையாக கடலில் என்ன பிரச்சனைனாலும் கடல் படையை தான் நம்பி இருக்கிறோம். இன்றைய கடல் படையை இப்படி ஒரு பொய்யான தகவல் சொல்லுதுன்னு சொன்னால் இது அப்போ நாங்கள் போய் இனிமேல் யார்கிட்ட முறையிடுறது? ஜனாதிபதி ஜனாதிபதி அப்படி, கடத்தொழில் அமைச்சர் அப்படி, கடத்தொழில் கடத்தொழில் இந்த ராயாங்க அமைச்சர் அப்படி, எல்லாம் வாய் பேச்சு தான். வாயால் வடை சொல்றாங்களே தவிர வேறு ஒரு பிரச்சனை ஒன்றுமே இல்லை, ஒரு நடைமுறையும் இல்லை. இன்றைக்கு அன்றைக்கு இன்றைக்கு அவர் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சுருக்கு விலை தடை, கரவிலை தடை என்று சொல்லி கடத்தொழில் அமைச்சர் சில கேள்விகள் கேட்கிறார். உண்மையின்படி சுருக்கு விலை தடை, ஆனால் கரவிலை தடை இல்லை. கரவிலை பாரம்பரிய தொழில், ஒன்றும் விளங்கால் போய் எங்க லூசுத்தனமான முறையில் அங்கே பாராளுமன்றத்தில் கதைக்கிறே இல்லை. கரவிலை வந்து வீன்சு போட்டு இழுக்கிறது தான் தடை. தயவு செய்து அர்ஜுனா ராமநாதன் அவர்களே, நீங்கள் கடத்தொழில் சம்பந்தமாக இது கதைக்கணும் என்று சொன்னால் எங்கள்கிட்ட வாங்கோ. அப்படி இல்லை என்று சொன்னால் நீதித்துறையில போய் கேளுங்கோ. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க கடத்தொழில் சட்டத்தின் சட்ட புத்தகத்தை தர சொல்லி அதை எடுத்து வாசித்து பார்த்து போட்டு பாராளுமன்றத்தில் போய் கதையுங்கோ. அப்படி இல்லாட்டி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வர்த்தக மாநில அறிவிக்கப்பட்ட ஒரு சட்டம் இருக்கு, கடத்தொழில் சட்டம். அதை போய் கேட்டு வேண்டுங்கோ. வேண்டிக் கொண்டே பாராளுமன்றத்தில் கதையுங்கோ. பாராளுமன்றத்தில் போய் தேவையில்லாத வசனங்களை பாவியாங்கோ.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச பகுதியின் ஜாயா நகர் பிரதேசத்தில் நேற்றிரவு எட்டு மணியளவில் ஊருக்குள் புகுந்த காட்டு யானை அட்டகாசம் புரிந்துள்ளது. இதனையடுத்து குறித்த பகுதி இளைஞர்கள் இணைந்து யானையை துரத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த பகுதியில் பாதுகாப்பற்ற யானை வேலியின்மை காரணமாக ஊருக்குள் காட்டு யானை புகுந்து அட்டகாசம் புரிவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் வாக்களிக்க ஏதுவாக சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள அல்லது புதிய சட்டங்களை உருவாக்குவது குறித்து ஆராய குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. தற்போதைய தேர்தல் சட்டத்தின் கீழ் இலங்கையில் வசிக்கும் மற்றும் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்ட குடிமக்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும். மேலும் வெளிநாடுகளில் வசிக்கும் குடிமக்களுக்கு அத்தகைய வசதிகள் இல்லை. இருப்பினும் இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் வெளிநாடுகளில் வசிக்கும் தங்களது குடிமக்கள் வாக்களிக்க அனுமதிக்கும் சட்ட வழிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அத்தகைய சட்டத்திருத்தம் இலங்கையிலும் காலத்தின் தேவையாகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தேர்தல் ஆணைக்குழு, வெளிவிகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு, பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு உள்ளிட்டவற்றின் அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்றையும் நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குழுவுக்கு வெளிநாடுகளில் வசிக்கும் குடிமக்களின் வாக்களிக்கும் உரிமைகளை பாதுகாப்பதற்காக தற்போதுள்ள சட்டங்களை திருத்துவது அல்லது புதிய சட்டங்களை உருவாக்குவது தொடர்பான சிக்கல்களை ஆய்வு செய்வதற்கான பொறுப்பு வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் அரசிடமிருந்து மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று மில்லியன் ஜப்பானிய யென் மானியத்தை பெறுவதற்காக ஜப்பான் நாட்டிற்கான தனது வரவிருக்கும் அரசு பயணத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முக்கிய இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவுள்ளார். ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஜப்பானுக்கு புறப்பட உள்ளார். அங்கு இருக்கும் போது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெறுகின்ற உலக பொருட்காட்சி சர்வதேச வர்த்தக கண்காட்சியிலும் அவர் கலந்து கொள்வார். மேலும் மூத்த ஜப்பானிய தலைவர்களுடன் உயர்மட்ட கலந்துரையாடல்களிலும் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.